Amrit Bharat நிலையம் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் 508 ரயில் நிலையங்களை மேம்படுத்த பிரதமர் modi உத்தரவிட்டார். இவற்றில் 25 ரயில் நிலையங்கள் தெற்கு ரயில்வேக்கு உட்பட்டவை. தமிழ்நாட்டில் 18 நிலையங்களும், கேரள மாநிலத்தில் 5, கர்நாடகா, புதுச்சேரியில் தலா ஒரு நிலையமும் மேம்படுத்தப்பட உள்ளது. இந்நிலையில் திருச்சி தெற்கு ரயில்வே கோட்டத்தில் 15 ரயில் நிலையங்கள் இயங்கி வருகிறது. இதில் ஸ்ரீரங்கம் ரயில் நிலையம் அம்ரித் பாரத் ரயில் நிலைய திட்டத்தின் கீழ் 6.18 கோடி செலவில் மேம்படுத்தப்படுகிறது. இதில் ரயில் பயணிகளின் வசதிகளை மேம்படுத்த தற்போது உள்ள ரயில் நிலையத்தை புனரமைக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளன. ரயில் நிலைய நுழைவுவாயில் பயணிகள் காத்திருப்பு அறை, நவீனமயமாக்கப்பட்ட உட்கட்டமைப்பு வசதிகள், டிக்கெட் கவுண்டர்கள் போன்றவை புதுப்பிக்கப்படும். இதில் சிறப்பு அம்சமாக ரயில் நிலைய முகப்பு தோற்றத்தில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் மாதிரி வடிவம் உருவாக்கப்படுகிறது. மேலும் ரயில் நிலையம் முன்பு செல்ஃபி பாயிண்ட் அமைக்கப்படும். பயணிகளின் பயன்பாட்டிற்காக புதிய கழிவறைகள் கட்டப்படும். பயணிகள் பிளாட்ஃபார்ம், பெஞ்சுகள், கூடுதல் தண்ணீர் குழாய்கள் போன்றவை புதிதாக அமைக்கப்பட உள்ளன. இதில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோர்கள் பயன்படுத்தும் வகையில் ரயில் நிலைய நுழைவு வாயிலில் நன்கு வடிவமைக்கப்பட்ட சரிவுகள் அமைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. ரயில் நிலையத்தில் குறைந்த மின்சக்தியை பயன்படுத்தும் வகையில் ரயில் நிலைய கட்டிடங்கள் முழுவதும் LED விளக்குகள் பயன்படுத்தப்படும் எனவும் தெரிகிறது. அதற்கான வேலைகள் தற்போது நடந்து வருகின்றன. இன்னும் சில மாதங்களில் இந்த பணிகள் முடிவடைந்து மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.